லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
திருநெல்வேலி மாநகராட்சி சார்பில் மாநகரின் முக்கிய சிக்னல்கள் மற்றும் ரயில்வே கிராசிங்குகளில் பசுமை பந்தல் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றியான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுடலைக்குமார், எந்தெந்த சிக்னல்களில் இந்த பசுமை பந்தல் அமைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது? வாகன ஓட்டிகளிடையே எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்று இருக்கிறது? முழுமையான விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கோடை வெயிலின் தாக்கமானது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சிக்னல்களில் நிற்கக்கூடிய இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் விதமாக முதன்முறையாக பாண்டிச்சேரியில் பசுமை பந்தல் என்பது துவங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த முறையானது செயல்படுத்தி வந்த நிலையில் தற்பொழுது திருநெல்வேலி மாநகராட்சியை பொறுத்தவரையில் மூன்று சிக்னல்கள் இருக்கின்றன. திருநெல்வேலி நெல்லை சந்திப்பு நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே உள்ள கொக்கிரன்குளம் சிக்னல், அதே போன்று மேலப்பாளையம் ரவுண்டானா அருகில் உள்ள அந்த சிக்னல், அதே போன்று பாளை பேருந்து நிலையம் அருகில் உள்ள சிக்னல் என மூன்று சிக்னல்கள் உள்ளன. இதில் முதற்கட்டமாக தற்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தின் அருகே உள்ள கொக்கிரகுளம் சிக்னலில் பசுமை பந்தலானது திருநெல்வேலியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக மேலப்பாளையம் மற்றும் சிக்னல்களிலும் பசுமை பந்தல் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் நாளைக்குள் இந்த பணிகள் முடிவடையும் என்று மாநகராட்சி ஆணையர் சுபம் சாகரே தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இந்த கொக்கரகுளம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை பந்தலானது இருசக்கர வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி போக்குவரத்து இயக்கி வரக்கூடியவர்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. ஏனென்றால் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. தற்பொழுது கத்திரி வெயிலின் வந்து துவங்கி அக்னி நட்சத்திரமும் துவங்கி இருக்கிற சூழலில் இந்த பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது வாகன ஓட்டிகளிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது என்று சொல்லலாம். பத்மநாபன்.